இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கோவையில் விமான நிலையம் அருகில் ஒரு பெண் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை ஒரு கல்லூரி படிக்கின்ற பெண் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு எதுவும் கிடையாது சந்தி இருக்கிறது இந்த சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இருக்கிறது இது ஏதோ ஜஸ்ட் ஒன் இன்சிடென்ட்னு சொல்ல முடியாது மூணு பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க என்னன்னா அவங்க குடிபோதையில் இருந்தாங்கன்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க குடிபோதையில் மட்டும் இல்லை மற்ற போதை பொருட்களும் பயன்படுத்தி இருக்கிறாங்க செய்தி வந்துட்டு சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலேயே அதிக போதை பொருட்கள் பயன்படுத்துகின்ற மாநிலம்னா பஞ்சாப் அதன் பிறகு கேரளாவாக இருந்து இப்போ தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலம் காவல்துறை முதலமைச்சர் கையில் இருக்கு கடந்த டிசம்பர் மாதம் தான் அண்ணா இனிவர் ஒரு பெண் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண் அதை பார்த்தோம் யார் பண்ணான்னா திமுக காரங்க ஒருத்தம் மனித மிருகம் ஒரு ஐந்து மாதத்திற்கு முன்பு ஆரப்பாக்கம் என்ற கிராமம் கும்மிடிப்பூண்டி அருகில் ஆரப்பாக்கம் கிராமத்தில் எட்டு வயசு சிறுமி குழந்தை அதை ஒருத்தன் ஒரு கொடூர மனித மிருகம் அசாமிலேருந்து வந்து ஆந்திராவில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் அவன் இங்கே தமிழ்நாட்டு வந்து அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு அதெல்லாம் இதில் நிறையா இது போன்ற சம்பவங்கள் வெளியில் சொல்லலை சொல்ல மாட்டுறாங்க ஏன்னா அந்த குடும்பம் பேர் போயிடும் அந்த பெண் பேர் கெட்டு போயிடும் இப்படிலாம் சொல்லலை இப்படி அன்றாட நிகழ்வுகளாக பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சுத்தமாக கிடையாது ஏன் பாதுகாப்பு இல்லை நீங்கள் அளவுக்கு அதிகமாக மதுவை நீ மது கடைகளை திறந்து மது சாப் குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்லி தீபாவளியில் எட்நூற்றி எழுநூற்றி எட் எண்பத்தி ஒன்பது கோடி செவன் எயிட் நைன் மூணு நாளில் குடிச்சிருக்கிறாங்க அமைச்சர்கள் சாராய மது விளக்க அமைச்சர்கள் கிடையாது மது குடிக்கிற அமைச்சர்கள் வச்சிருக்கீங்க மது குடிக்கிறதுக்கு தூண்டி விடுற அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு மதுவால இவ்வளவு பிரச்சனை போதை பொருட்கள் அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருள் இருக்கோ கஞ்சா என்னென்ன இருக்குதோ எவ்ரி திங் கெட் இட் இன் தமிழ்நாடு கிராமத்தில் கிடைக்குது காவல்துறைக்கு தெரியாமல் யாரும் வைக்க முடியாது இந்த சூழலால தான் இது போன்ற மனித மிருகங்கள் உருவாக்கப்படுகிறார்கள் இதனாலதான் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது பெண்களுக்கு பாதுகாப்பு ஒரு துளியும் கிடையாது இப்படி தமிழ்நாடு மிக மிக மோசமான ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கிறோம் இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைய போகுது அது மாற்று கருத்தை கிடையாது இந்த நான் நூறு நாள் நடைப்பயணத்தில் தமிழ்நாடு முழுவதும் நான் பார்த்துட்டேன் மக்களுடைய மனநிலை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறேன் போராட்டத்தில் தான் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் சாதாரண கோபம் கிடையாது குறிப்பாக விவசாயிகள் விவசாய திட்டம் ஒன்று கூட செயல்படுத்தலை நடைமுறைப்படுத்தலை பெண்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்க இளைஞர்கள் ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அவங்களுக்கு வேலை திட்டம் இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் தொழில் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை திட்டங்களை உள்ளூர் இளைஞர்களுக்கு நாங்கள் கொடுக்க சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க சட்டத்தையும் கொண்டு வரல ஒன்றுத்தையும் கொண்டு வரல நாலரை வருஷம் ஆயிடுச்சு இதுக்கப்புறம் கொண்டு வர போகிறது கிடையாது இப்படி ஒவ்வொரு துறையிலையும் தோல்வி அடைஞ்சிருக்கிட்டால் திமுக கல்வித்துறையில் படுதோல்வி ஆனால் ஒரு விளம்பரம் மட்டும் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு விளம்பரம் மட்டும் இருக்குது சுகாதாரத்துறையில் சொல்லக்கூடன்னு தேவையில்லை ஒன்றுமே நடக்கலை கிட்னி திட்டத்தை தவிர வேறு எதுவும் நடக்கலாக்க வேளாண் துறை மைனஸில் போயிட்டுருக்கு வளர்ச்சி தமிழ்நாடு வரலாற்றில் இது வரைக்கும் மைனஸில் வளர்ச்சி வேளாண்துறை வளர்ச்சி போனதே கிடையாது நீர் பாசு திட்டங்கள் இரிகேஷன்னா அதுதான் என்னன்னு கேட்குற கேள்வி கேட்டுட்ருக்காங்க கர்நாடகாவில் ஒரு திட்டத்துக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்குறாங்க அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீமுக்கு எழுபதாயிரம் கோடி ரூபா ஒரு திட்டத்திற்கு ஆனால் இங்கே மொத்தமாக தமிழ்நாடு மொத்தமாக இது போச்சம்பாடி திட்டம் ஒரு இரிகேஷன் ஸ்கீம் தான் அது அது மாதிரி எவ்வளோ திட்டங்கள் இருக்குது அதை பற்றி கூட தெரியாத முதலமைச்சரும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் நம்ம பார்த்துட்ருக்குறோம் தேர்தல் வந்ததுன்னா மக்களை ஏமாற்றி காசு கொடுத்து ஜெயிக்கணும்னு பார்த்துட்ருக்குறாங்க அது உறுதியாக ஆகாது அதாவது தமிழ்நாடு ஒரு மிக மோசமான ஒரு கட்டத்தில் இருக்கிறது நிச்சயமாக மக்களுக்கு ஒரு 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 முடிவு கா கா காத்துட்ருக்காங்க தேர்தலுக்கு காத்துட்ருக்காங்க தேர்தல் வந்ததுன்னா திமுகவுக்கு சரியான பாடத்தை விட்டுவார்கள்